அதனால் தான் சொன்னார்கள் உன்னை வெட்டி வாழ்பவனை சேர்த்துவாள் உனக்கு தடுத்து கொண்டவனுக்கு நீ செய்தவனை மன்னித்து விடு இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் மன்னிங்க அல்லாஹ் உங்களை மன்னிப்பான்லாம் சொல்லவே இல்லை இன்றைக்கி சொல்ல வரும் விரும்புவது நீங்கள் மன்னித்தால் தான் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் இது சாய்ஸ் கிடையாது ஒருவரை மன்னிக்கிறதுங்கிறது உங்களுடைய விருப்பம் கிடையாது அல்லாவுடைய கட்டளை அல்லாஹ்வுடைய கட்டளை எப்படி நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் அசுல் லாஹி சலாஹி அலிஹி வசலம் சொல்லு நீங்கள் மன்னியுங்கள் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் நான் விரும்பினால் மன்னிப்பேன் விரும்பவில்லை என்றால் மன்னிக்க மாட்டேன் என்றால் இதே நிலையை அல்லாஹ் நாளை மறுமையில் எடுத்தால் இதே நிலையை மறுமையில் நாளை அல்லாஹ் எடுத்தால் அல்லது நான் நான் அவனை அவன் எவ்வளவு செய்தானோ அதற்கு மாற்றாக செய்து மன்னிப்பேன் என்றால் இதே நிலையை அல்லா எடுத்தால் தாங்க மாட்டீங்க அப்படியா இல்லையா இப்ப நான் ஏன் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லிட்டாலே நான்கிற வார்த்தை மேலே வந்துட்டாலே நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க நான் மேலே இருக்கிறேன் அவன் கீழே இருக்கிறான்னு நினச்சிக்கிட்டீங்க இப்ப நான் மேல இருக்கிறேன் நீங்க கீழே இருக்குன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்க மனசில் என்ன இருக்குது பெருமை வந்துருச்சு உன் மனசுல பெருமை வந்துருச்சுன்னா கடுகளவு வந்தாலும் சொர்க்கம் நுழைய முடியாது உனக்கு உரித்தாகும் இப்போ ஒரு மனிதனை மன்னிக்கும் போதுதான் நான் யார் என்பது எனக்கு தெரியும் எனக்கு அனீதம் விளைக்கப்படும் போதுதான் நான் யார் என்பது எனக்கு தெரியும் எனக்கு கெடுதல் நடக்கும் போதுதான் நான் யார் என்பது எனக்கு தெரியும் நான் நல்லவன் தான் நல்லதா நடந்தா நல்லவன் நான் கெட்டத நடக்கும் போது நீ எப்படி பொறுத்து பொறுத்துதான் நான் இருப்பேன்னா நீ நல்லவன் கிடையாது இஸ்லாமிய மார்க்கத்துடைய அளவீடுகளை பொறுத்தவரை நீ எப்படி நடந்தாலும் என்னிடத்திலிருந்து நலவு மட்டும்தான் வெளிப்படும் இது முஸ்ஸினுடைய குணம் அசுல் அல்லாஹி சொல்லல்லாஹூ அழகிவ செல்லம் அவங்களுடைய மனைவியை பற்றி தவறான செய்தி பரப்பப்படுகிறது யாருடைய மகள் அபுபக்கர சித்திகரதி அல்லாஹுனா உங்களுடைய மகள் ஐஷி அல்லாஹா இவ்வளவு பெரிய தூய்மையான ஒரு ஒரு பெண்ணை பற்றிய செய்தி அதுவும் இழிவான விபச்சார குற்றச்சாட்டோடு பரப்பப்படுகிறது ஒரு உணர்வில் பார்ப்போம் என் சகோதரியை பற்றி ஒருவர் தவறான செய்தியை மக்களிடத்திலே பரப்புகிறார் இந்த நிலையில் அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றிய தவறான செய்தியை ஊர் முழுக்க பரப்புகிறார் நீங்கள் யாரை விரும்பினீர்களோ அவர்களே பரப்புகிறார்கள் என்றால் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் இந்த அளவுக்கு இல்லையா அபுபக்கர சித்தி கிரதியு அவர்களுடைய காதில் வருகிறது உங்களுடைய மகளை பற்றிய செய்தியை பரப்புவது வேறு யாரும் இல்லை நீங்கள் யாருக்கு அல்லாவிற்காக உதவி செய்கிறீர்களோ அந்த மிஸ்தஹ் அவர் தான் ஹெசா சாபித் போன்ற நபி சேர்ந்து இந்த செய்தியெல்லாம் பரப்பி கொண்டிருக்கிறார் மிஸ்தஹ நான் உண்டு இல்லை உண்டு இல்லைன்னு பண்ணிட போறேன்னு அபூ பக்கதிகளானு சொல்லலை ஒரே வார்த்தை சொன்னாங்க நான் மிஸ்தஹக்கு செஞ்சு வந்த உதவியை நிறுத்த நிறுத்த மிஸ்தஹக்கு செஞ்சு வந்த செஞ்சு செஞ்சுட்டு வந்த உதவியை நிறுத்த போகிறேன்னா அல்லாஹ் ரபுல் அலமின் வசனம் இருக்கிறான் சுரத்து இருபத்தி ரெண்டாவது நூறு உங்களில் கண்ணியம் கொடுக்கப்பட்டவர்கள் வசதி கொடுக்கப்பட்டவர்கள் ஏழைகளுக்கும் நெருங்கியவர்களுக்கும் முஹாஜிர்களுக்கும் அதாவது ஹிஜர் செய்து வந்தவர்களுக்கும் அல்லாஹுடைய பாதையில் கொடுத்ததை கொடுக்க மாட்டேன் என்று சொல்ல வேண்டாம் அவர்களை மன்னிக்கட்டும் அதை பொருட்படுத்தாமல் இருக்கட்டும் விட்டு கொடுக்கட்டும் அது அல்லாஹு அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா அல்லாஹ் அந்த கேள்வியை நிலைநாட்ட விரும்புகிறார் அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா அப்போ நீங்க அல்லாவுக்காக ஒரு உதவி ஆனால் உங்களுடைய மகளை பற்றி பேசுகிறார் என்பதற்காக யாருடைய உதவி நிப்பாட்டுறீங்க யாருடைய யாருக்காக செஞ்ச உதவியை நிப்பாட்டுறீங்க உங்கள் சு வந்துருச்சா இல்லையா பல்லாவுக்காக செய்தியை செய்ததை நிறுத்துகிறீர்கள் மேலும் அவரை மன்னிக்கவில்லை நீங்கள் நீங்கள் அல்லா உங்களை மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் ஆனால் அதே மன்னிப்பை சக மனிதர்கள் உங்களுக்கு செய்தால் நீங்கள் கொடுக்கவில்லை பல்லாவின் மன்னிப்பை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் அபூபக்கரே நீங்கள் அவரை மன்னித்துதான் ஆக வேண்டும் சொல்ல வர்றான் நீங்கள் இதை விட்டு கொடுத்துதான் ஆக வேண்டும் மன்னி எங்கள் அபூபக்கரே விட்டு கொடுங்கள் அவன் உடனடியாக சொன்னார்கள் ஆம் யா உன் மீது சத்தியம் சொல்கிறேன் உன் மன்னிப்பை நான் விரும்புகிறேன் இங்கே நான் எதுக்காக எதுக்காகத்தான் என்னுடைய ஈகோ புதஞ்சு போச்சுங்கிறதுக்காக இல்லை உனக்காகத்தான் அவரை நான் மன்னிக்கிறேன் அவர் மேல நான் கோபத்தை வெளிப்படுத்தல எனக்கு உன் பாவ மன்னிப்பு முக்கியம் யா ஏன் இந்த மனிதர்கள் எனக்கு செய்யக்கூடிய பாவத்தை விடவெல்லாம் உனக்கு நான் பாவம் செஞ்சிருக்கேன் யா இல்லையா எல்லா மனிதர்களும் அதில் ஈக்குவல் தானே ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொருடைய பாவத்தில் தான் மேலும் மேலபுரம் சொல்லி எல்லாமே பாவிகள் தான் ஆதமுடைய பிள்ளைகள் எல்லா பாதுகாத்த நபிமார்களை தவிர பெரும் பாவங்களை விட்டு விலகியவர்கள் அவர்கள் மற்றபடி மனிதர்கள் எல்லோரும் பாவ பாவிகள் தான் எல்லோருமே அதற்கு உரித்த அவர்கள் தான் எல்லாவுடைய மன்னிப்புக்கு எனக்கு அல்லாவுடைய மன்னிப்பு தேவைன்னு யாரா சொல்ல முடியுமா எல்லாருக்கும் அல்லாவுடைய மன்னிப்பு உனக்கு அல்லாவுடைய பாவம் மன்னிப்பு வேண்டும் என்றால் நீங்கள் மன்னியுங்கள் அபுபக்கர் அல்லாஹ் நான் அதை விரும்புகிறேன் நான் எதை செய்து வந்தேனோ அதை நான் செய்வேன் உடனடியாக சொன்னார்கள் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் இரக்கம் காட்டுவதை அல்லாஹ் விரும்புகிறான் சுரத்து தகாபனுடைய பதினான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் மன்னித்து விளக்கி அதை நீ அதை அதை நீங்கள் மறைத்து கொண்டால் நீக்கி கொண்டால் இன் அல்லாஹ் ஹஃபூர் ரஹீம் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பவன் அல்லாஹ் இரக்கம் காட்டக்கூடியவன் இப்போ இந்த வசனங்களில் அல்லாஹ் எதை நிலைநாட்ட விரும்புகிறான் எஹ்ஸானை நிலைநாட்ட விரும்புகிறான் எஹ்ஸான் என்றால் என்ன நீங்கள் அல்லாஹ் உங்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் படைப்புகளிடத்தில் அப்படி நடந்து கொள்ளுங்கள் குறிப்பாக இந்த விஷயத்து நீங்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு உரித்தளவுகளாக ஆக வேண்டுமென்றால் சக மனிதர்கள் செய்ய செய்த பாவத்தை நீங்கள் மன்னித்தே ஆக வேண்டும் இல்ல தீர்க்கிறதுக்கு மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கு நான் பழுதீர்ப்பேன் நீங்க நினைச்சீங்கன்னா இதே பழுதிக்கிறதுக்கு அல்லாவிடத்திலே உரிமை இருக்கு இதே தீர்க்கிறதுக்கு அல்லாவிடத்திலே உரிமை இருக்கு அந்த உரிமையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதே உரிமையை நாளை மறுமையில் அல்லா எடுப்பான் புரிஞ்சுக்கோங்க பழுதிக்கிறதுக்கு உரிமை இருக்குது சரி குரான் வசனத்தை பேசுங்க கைக்கு கை காலுக்கு கால்னா பேசுங்க இதே விஷயத்தை நாளை மறுமையிலும் அல்லா தேர்ந்தெடுப்பான் அல்லாஹ் நாளை மறுமையில் அதை தேர்ந்தெடுக்கக்கூடாது என்றால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியது மன்னிப்பை இன்னைக்கு சொந்த சகோதரன் சொந்த சகோதரன் தன்னோடு பிறந்து ஒரே வீட்டில் ஒரே ஒரே படுக்கை அறையில் படுத்து ஒரே ஒரே விதமான வளர்ப்பில் வளர்க்கப்பட்ட அத்துணை ஆண்டுகள் வளர்ந்த சகோதரர்கள் இன்று பேசுவதில்லை ஏன் பேசுவதில்லை அவங்க மனைவி இவங்க மனைவியை பற்றி சொல்லியிருப்பாங்க இவங்க மனைவியை அவங்க மனைவியை பற்றி சொல்லியிருப்பாங்க அதனால என்னாகும் ரெண்டு பேரும் அவன் எப்படி பேசலாம் அவங்க எப்படி பேசலாம் இதுதான் பிரச்சனை ஒரு சாதாரண விஷயத்துக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன ஈகோ அவருக்கு ஏன் மனைவியை பற்றி அவர் எப்படி பேசலாம் அவர் மனைவியை பற்றி நான் எப்படி பேசலாம் இதே மா இது ஒரு எக்ஸாம்பிள்காக சொல்கிறேன் இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு அது காசு உடைய விஷயமாக இருக்கலாம் அல்லது அப்பாவுடைய சொத்தில் அவர் எப்படி கூட எடுத்துக்கிட்டார் நான் எப்படி கம்மியாக எடுத்துக்கிறேன் அல்லது ஏன் சொத்தை அவர் எடுத்துக்கிட்டார் இப்படி இந்த உலகத்துடைய பொருளாதார விஷயமாக இருக்கலாம் இந்த பொருளாதாரமும் இந்த வார்த்தைகளும் இந்த சண்டையும் எதை முடிவெடுக்கிறது உன் சொர்க்கத்தை முடிவெடுக்கிறது உன் நரகத்தை முடிவெடுக்கிறது உன் மனைவிக்காக உன் குடும்பத்தை பகைத்தால் உன் காசுக்காக உன் சகோதரன் நீ மாற வேண்டுமென்றால் இந்த உலகத்தில் உனக்கு என்ன தீமை உனக்கு நடந்தால் உனக்கு கொடுக்கப்பட்டால் உன்னை பற்றி பேசப்பட்டிருந்தால் உன் மானம் அங்கே பாதிக்கப்பட்டிருந்தால் உன்னுடைய சொத்து சூறையாடப்பட்டிருந்தால் இது இது அனைத்தும் தரைமட்டமாக்கப்பட வேண்டும் மன்னிப்பு என்ற வார்த்தையால் அந்த வார்த்தையை நீ கொடுத்தால்தான் அந்த தன்மையில் நீ வாழ்ந்தால்தான் அல்லாஹ் இந்த தன்மையை எடுத்துக்கொள்வான் அலிஹி வசல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த நிகழ்வை பாருங்கள் அபூதர் அரபி அதுவும் குறைஷி குளத்தை நெருக்கமான நெருக்கமான அரபி அரபு அரபு என்ற ஒரு அந்த என்றே வளர்ந்தவர்கள் அபூதர் ஒரு கருத்தை வைக்கிறார் பிலாலிபன் ரபா யார் அடிமையான ஒரு கருப்பு நிறத்து ஒரு அடிமையவர் பிலாலிபன் ரபா எழுந்து சொன்னார்கள் அபூதரே இந்த கருத்தில் நான் மாறுபடுகிறேன் எபு நௌதா கருப்பியின் மகனே உட்கார் என்றார்கள் அங்கே அங்கே ஒரு தன்மை மேலோங்கிருச்சு அந்த இனவரிங்கிற ஒரு தன்மை மேலே வந்துருச்சு கருப்பியின் மகனே என்று சொன்னவுடன் பிலால் அவர்களுக்கு ஏன் அவங்க அதை விட்டு வெளியே வரணும்னு தான் இஸ்லாமிக்கே வந்திருக்காங்க அந்த கருப்பினத்தை விட்டு வெளியே வந்து மதிக்கப்படணுங்கிறதுக்காக தான் இஸ்லாமியை தேடி வந்திருக்கிறாங்க இப்போ அதுவே மறுக்கப்படும் போது பிலால் அவர்கள் மனம் தூ மனம் துவந்து விடுகிறார்கள் உடனடியாக பகை பாத்துக்கள் போகலை இந்த பிரச்சனை தீர்க்கப்படணும் நல்ல தன்மையை கவனிங்க அந்த பிரச்சனை தீர்க்கப்படணும் ரெண்டு பேருக்குள்ள பகைமை உருவாயிடுச்சு அவங்களால முகம் கொடுத்து பேச முடியல அதுக்கப்புறம் அந்த முகம் கொடுத்து பேசுறதுக்கு யாராவது வேணும் யார்ட்ட போக முடியும் சூழாட்ட போறாங்க சூழாட்ட போன உடனே நிகழ்வு சொல்றாங்க அபுதல் கிஃபாரிய கூட்டுவாங்க வாங்க கூட்டு வந்து சட்டையை பிடிச்சாங்க அபூதர் பிலால் அவர்களுடைய தாயை பற்றி நீ பேசினாயா நீ அறியாமை கால மக்கள் எதில் இருக்கிறார்களோ அதில் தான் இன்னும் இருக்கிறாய் என்றார்கள் சொன்ன உடனே அவங்களுக்கு பட்டுடுச்சு நம்மள மேன்மையாக நினைச்சிட்டோம் ஒருத்தரை கீழே நினைச்சிட்டோம் உடனடியாக மதினாவில் அன்சாரிகள் எல்லோரும் நிற்கக்கூடிய சூழ்நிலை மதினாவுடைய இடம் எல்லாரும் பார்க்குறாங்க எல்லாரும் பார்க்கட்டும் என்று பிலால் அவர்களுக்கு முன்னால் படுத்து சொன்னார்கள் பிலாலே என் மீது ஏறு நீ என் மீது ஏறி இந்த மக்களுக்கு நிரூபித்து விடு நீ தான் என்னை விட மேன்மையானவர் என்று அது நடக்கும் வரை இந்த இடத்திலிருந்து நான் எழுந்திருக்க மாட்டேன் என்று படுத்துக் கொள்கிறார்கள் உடனடியாக பிலால் அவர்கள் எடுத்து அவர்களை கை கைபிடித்து தூக்கி கட்டி அடைத்தார்கள் ஏ அவங்களுக்கும் பழுதிருக்கணுங்கிற நோக்கம் இல்லை அவங்க தவற உணர்ந்து உணர்ந்துட்டாங்க ரெண்டு பேரும் சகோதரர்களா மறுபடியும் வாழ்கிறதுக்காகத்தான் ரசூல்லாட்டையே அவங்க போனாங்க இல்லை அதை பகையை வேற வேற வகையில வெளிப்படுத்தி இருக்கலாம் ரசூல்லாஹி சொல்லல்லாஹு அழிவ செல்லமுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு பகையாக இருந்த அவர்களுக்கு எதிரிகளாக வாழ்ந்த மதின மக்காவாசிகளிடத்தில் அவர்கள் நடந்து கொண்ட முறை தன்னுடைய சாட்சா ஹம்சாவுடைய ஈரக்குலையை கடித்து துப்பிய பெண் ஹம்சாவுடைய இழப்பு ரசூலுடைய வாழ்வில் அன் மிகப்பெரிய இழப்பு அவங்களுக்கு ரசூலுல்லாஹி சலாஹா அழியுவ செல்லும் ஜனாஜா தொழுகு நடத்தின மாதிரி அழுதுகிட்டே வேறு யாருக்கும் ஜனாஜா தொழுகை நடத்தல அவ்வளவு தக்பீர்களை சொல்லி தொழுகை நடத்தி கொண்டே இருந்தார்கள் ஏ அந்த பிரிவு ரசூல்லாவால ஏற்றுக்க முடியல அதுவும் கொடூரமான கொலை செய்யப்பட்டு தன் சாட்சா இறந்தது அவங்களால அங்கீகரிக்கவே முடியல மக்காவுடைய வெற்றி பத்தாயிரம் நபித்தோழர்கள் ஒரு பெரிய படை கையில இருக்கு மிகப்பெரிய சக்தியுடைய படை மக்காவாசிகள் கொஞ்சம் பேர் உள்ள நுழைஞ்சா மக்காவை காலி பண்ணிடலாம் அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு உள்ள போறாங்க மக்காவுக்குள்ள எல்லாரும் சொல்றாங்க இன்னைக்கு ரசூலை எப்படி நடந்து கொள்ள போறாங்கன்னு பாருங்கன்னு அழைச்சாங்க எல்லா மக்காவாசிகளையும் எப்படி நான் நடந்து கொள்வேன் என்று நினைக்கிறீர்கள் மக்காவாசிகள் சொன்னார்கள் கரீம் கரீம் கண்ணியமிக்க சகோதரனின் மகன் கண்ணியமிக்க சகோதரனின் மகன் நீங்கள் சொன்னார்கள் என் சகோதரன் யூசுப் என்ன வார்த்தையை சொன்னாரோ அதே வார்த்தையை சொல்கிறேன் உங்கள் மீது நான் பழி பழிவிற்க மாட்டேன் உங்கள் எல்லோரையும் மன்னித்து விடுகிறேன் என் ரசூல் சொல்லி நீங்கள் எல்லோரும் விடுதலை செய்யப்படுகிறீர்கள் விடவா நாம் மேன்மையானவர்கள் ஒருவர் செய்த பாவத்தை விடவா என் சகோதரன் என் குழந்தை இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு சமூகத்தில் இல்லையா பள்ளிவாசலில் பள்ளிவாசல் தலைவருக்கு இடையில சண்டை நடக்கும் யார் தலைவருங்கிற போஸ்டுக்கு அவ்வளோதான் அங்கே மஷூராக நடந்துட்டு இருக்கிற ஒரு ஒரு ஏதாவது சொல்லிடுவார் ஒரு ஏதாவது சொல்லிடுவார் அவ்வளோதான் அந்த பள்ளிவாசல் விஷயமே எங்கே போய் நிற்கும் கோர்ட்டில் நிற்கும் அப்படியா இல்லையா அல்லது தான் கல்யாணம் பண்ண சொன்ன பிள்ளைய தான் பையன் கல்யாணம் பண்ணலங்கிறதுக்காக எத்தனையோ வருஷம் பேசாமல் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்காங்க புரியுதா இன்னும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்தீங்கன்னா சாதாரண விஷயத்துக்காக இருக்கும் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்காக இருக்கும் எங்கள் அம்மா எங்கள் எங்கள் உங்கள் அம்மா என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க அதனால் மௌத்து வரைக்கும் உங்கள் அம்மாட்ட பேசமாட்டேன் ஒய்ஃபுடைய சபதம் அதே சபதம் மாமியார்கிட்ட உங்கள் மருமக என் மரு ஒய்ஃபு என்னை பார்த்து இப்படி பேசிட்டா அதனால நான் வரைக்கும் இப்படி பேச மாட்டேன் எப்படி எடுத்துக்கிட்டேன்னு வச்சிங்கன்னா இந்த சமூகத்தில் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு வீட்லேயும் நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சண்டை ஆயிரம் லட்சம் இருக்கும் எல்லா வீட்லேயும் இருக்கும் எங்கள் வீட்ல இருக்கும் உங்கள் வீட்ல இருக்கும் இப்போ இதெல்லாம் இருக்குது சரி இப்போ என்ன முடிவு அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்கள் நாங்கள் என்றால் அல்லாவுடைய நம்பிக்கையில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் நாங்கள் என்றால் எங்களுடைய பாவங்களை நாங்கள் தொழுகை விட்டதை நாங்கள் தவறான காட்சிகளை பார்த்ததை நாங்கள் தவறான செயல்பாடுகள் செய்ததை இப்படி நாங்கள் அல்லாவுக்கு செய்த பாவங்களை அல்லாஹ் எங்களுக்கு மன்னிக்கணும்னா நாங்கள் இவங்களை மன்னிச்சுதான் ஆகணும் மன்னிச்சுதான் ஆகணும்னா சரி மன்னிச்சிட்டேன் போ இனிமே கண்ணில் முழிக்காதுன்னு சொல்கிறது இல்லை அந்த மன்னிப்பால்லாம் அங்கே சொல்லவே இல்லை அந்த உறவு கெட்டுவிட்டால் மன்னிப்பை வழங்கினால் அந்த உறவு சீர்படுத்தப்படும் அடுத்து அந்த உறவு எப்படி முன்னால் இருந்ததோ அதை விட மேன்மையாக்கப்படும் இல்லை இல்லை அவர் செஞ்ச பாவம் பெரிய கோடிங்க என் கோடியை கை வச்சிட்டாருங்க அவர் அல்லது என் சொத்தில் கை வச்சிட்டாருங்க அவர் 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 செஞ்ச பாவத்தை மன்னிக்கவே முடியாதுங்க அப்படிங்கிற விஷயம்லாம் உலகத்தில் எதுவுமே கிடையாது ஏன்னா அந்த உலகத்தில் எதுவுமே உனக்கு உள்ளதில்லை கை வைக்கிறதுக்கோ அல்லது அவர் வந்து உன்னுடைய விஷயத்தை பங்கப்படுத்துறதுக்கோ நீ எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறியா எடுத்துக்கோ பிரச்சனையே இல்லை எடுத்துக்கோ உனக்கு உனக்கு உன்னுடைய எக்ஸப்ஷனுங்க இதெல்லாம் மன்னிக்க முடியாது மன்னிச்சுட்டா அவர் வேறு வழியில் போயிடுவோம் இப்படிலாம் நீங்கள் என்னென்ன எக்ஸப்ஷன சொல்லிக்கோங்க இதே எக்ஸப்ஷனை நாளைக்கு மறுமையில் பார்ப்பீங்க இந்த செயல் இருந்தால் இதே செயலோடு அல்ல நாளைக்கு மறுமையில் உங்களிடத்தில் நடந்து கொள்வான் இதைத்தான் இஸ்லாம் எஹானாக எமக்கு கற்றுக் கொடுக்கிறது

அசுல்லாவுடைய மரணத்துக்கு பிறகு அவங்களுடைய யூத குடும்பத்தோடு நெருக்கத்தோடு நடந்து கொள்கிறார்கள் இதை பற்றி விசாரிங்கிறாங்க இது நம்மள்கிட்ட சொல்லப்பட்டால் நம்மளால் யாராவது நம்மளை பற்றி நம்ம கூட இருக்கவங்களை பற்றி யாராவது நம்மள்கிட்ட சொல்லிட்டா அப்படியா சரி நான் பார்த்துக்கறேன் அப்படின்னு சொல்லி மனசில் வச்சுப்போம் உமரத்திகளான உடனே கூப்பிட்டாங்க அவங்கள யாராக இருந்தாலும் வாங்கன்ட்டாங்க ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு முன்னாடி வாங்க சஃபியா இவர்கள் சொல்வது உண்மையா சஃபியாரதிகளாக சொன்னார்கள் உமர் அவர்கள் நான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டாலும் அவர்கள் யார்தான் என் குடும்பத்தார்கள் அவர்கள் அவர்களை பகைத்து வாழ்வதற்கு எனக்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கல அவர்களை நெருக்கமாகத்தான் நான் வாழ முடியும் அவங்களோடு பேசி பழகிதான் என்னால் இருக்க முடியும் அவர்கள் வேறு மதத்தை சார்ந்தவர்கள் என்பதால் இஸ்லாம் எனக்கு அந்த உறவை துண்டிக்க சொல்லவில்லை நான் இருப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லாவுடைய மார்க்கம் இந்த அளவோடு நடந்து கொள்ள சொல்கிறதோ அந்த அளவோடு தான் நடந்து கொள்கிறேன் அமேரதையான அனுப்பிடுறாங்க நம்மளால் தான் என்ன செஞ்சிருப்போம் நம்மளோட இருக்கக்கூடியவர் நம்மளை பத்தி ஒருத்த போய் பேசிட்டாரு இடத்த காலி பண்றியா இல்லையான்னு சொல்லிருப்போமா இல்லையா அதுவும் அவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய அடிமை பெண் என்ன நாள் இல்லையா ஒரே வார்த்தையில் வந்து அல்லாவது முகத்துக்காக உன்னை நான் விடுதலை செய்கிறேன் சென்று விடும் நான் அந்த அடிமைத்தனத்தில் இருந்தவர்களை விடுவித்தார்கள் அதான் அங்கே செய்ய வேண்டிய ஒரு அடிமையை விடுதலை செய்தார்கள் ஏன் அல்லாவுக்காக நான் உங்களை மன்னிக்கணும் அந்த மன்னிப்புக்கு என்ன கொடுக்க முடியும் அதுதான் நமக்கு செஞ்ச பாவத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை மன்னிப்பு தான் தண்டனையை தவிர வீரத்தை காட்டுறது இல்லை தண்டனை கோபத்தை காட்டுறதில்லை தண்டனை ஒரு ஒரு உணர்ந்து கொள்ளணும் உங்களுக்கு செஞ்சதன்னா அவரை மன்னித்து அவரோட சேர்ந்து வாழுங்க இப்போ எத்தனையோ குடும்ப உறவுகளில் தந்தை தாய் பிள்ளைகள் பெற்றோர்கள் மனைவி கணவன் கணவன் மனைவி பிள்ளைகள் சகோதரர்கள் நண்பர்கள் அண்டை வீட்டார்கள் என எத்தனை உறவுகள் இந்த சமூகத்தில் சீர்குலைந்து வெறும் காசு என்பதற்காக வெறும் ஈகோ என்பதற்காக வெறும் வார்த்தை சொன்னதற்காக அல்லது வெறும் உறவை ஏதோ சில வார்த்தைகளில் வர்ணித்ததற்காக அல்லது தன்னை பற்றி பேசினான் என்பதற்காக அல்லது தன்னை பற்றி தன் மானத்திற்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய காரியத்தை செய்துவிட்டார் என்பதற்காக உங்களுடைய பகையை நீங்கள் வைத்திருந்து அந்த பகையை வளர்த்து கொண்டு இருந்தால் ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள் நீங்கள் ரசூலை விட மேன்மையானவர்கள் அல்ல நீங்கள் அபூபக்கரை விட மேன்மையானவர்கள் அல்ல நீங்கள் ஆயிஷாவை விட ரது எல்லா அவர்களை விட மேன்மையாளர்கள் அல்ல அவர்களே தங்களுடைய மானத்தில் தங்களுடைய விஷயத்தில் பங்கம் இழைக்கப்பட்டாலும் மன்னித்திருக்கிறார்கள் என்றால் அவர்களும் அல்லாஹுடைய மன்னிப்பை தேடினார்கள் நானும் மன்னிப்பை தேடுகிறேன் என்றால் மன்னியுங்கள் மன்னிக்க மாட்டேன்னு பெருமை காட்டிட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நான் பேச மாட்டேன் நான் அவன்கிட்ட சேர மாட்டேன் நான் அவனுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன் அவன் பேசட்டும் அவன் பேசுறா நான் பேசுற அவன் எனக்கு நடந்து கூட நான் நடந்துக்கிறேன் அவன் என்கிட்ட சேர்த்து வட்ட நான் சேர்ந்து வாழ்ந்துக்கிறேன் இப்படின்னு பெருமை பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதே செயல்பாட்டை நாளை மறுமையில் அல்லாஹுடத்தில் எதிர்பார்ப்பீர்கள் அல்லாஹூ ரூலாலபின் தன்மையை செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் எனக்கு எனக்கும் உங்களுக்கும் ஆற்றல் தருவாடாக இஷா அல்லா உறுதியேற்கிறேன் நீங்களும் உறுதியேற்றி இந்த சபையிலிருந்து